Hi, come let's learn where we have to use the word want and where we have to use the word need and the meanings of the word and its meanings in Tamil also. Want and need. Want அப்படின்னு இந்த வேர்டு வந்து நம்ம எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, டிசையர், ஆசை அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வரும்போது நம்ம வந்து அந்த வாண்ட்ன்ற வேர்டு வந்து யூஸ் பண்ணுறோம். நீட் அப்படின்றது வந்து எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பேசிக் நீட்ஸ், இது கண்டிப்பாக தேவை அப்படின்ற அந்த ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து நீட் அப்படின்னு அந்த வேர்டை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். I want a car, எனக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னு வந்து ஒரு ஆசைக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா I want அப்படின்ற வேர்டு வந்து நம்ம we are using it here. எனக்கு கார் வேண்டும். I need a car அப்படின்னு இந்த சென்டென்ஸில் வந்து நீட் அப்படின்ற மாதிரி வருது. இது வந்து ஒரு அத்தியாவசிய தேவைக்காக நம்ம வந்து இந்த ஒரு பர்டிகுலர் கான்செப்டை வந்து நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு இருக்கும்போது I need a car, எனக்கு கார் தேவை.